ஹலோ, வணக்கம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமரை வாசித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த சீரிஸோட பர்பஸ் என்னது அப்படின்னு பார்த்தா, my portfolio versus mutual fund. அதாவது நம்மளோட portfolio அப்படிங்கிறது நம்ம வந்து சில ஸ்டாக்ஸ்களை செலக்ட் பண்ணுறோம் ஒரு அமௌண்ட்டுக்கு. அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம டாப் mutual fund, அதாவது சிறந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கும் நமக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது, நம்ம நல்லா பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த வாரத்துக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முதலீடு பண்ணுற பழக்கம் இருக்குதா? எத்தனை வருஷமாக முதலீடு பண்ணுறீங்க? எது எதிலெல்லாம் முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிற விவரத்தை கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்டு போங்க.
இன்றைக்கி வணக்கம். இன்றைக்கி 12வது வாரத்தில் இருக்கிறோம். நம்ம சீரிஸோட 12வது வாரம். நம்ம போர்ட்ஃபோலியோவையும் நம்ம டாப்புன்னு சொல்லக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறோம். 12வது வாரத்தில் இருக்கிறோம். இந்த வாரம் நம்ம யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிறா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம portfolio வந்து இந்த தடவை அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணல. -12%, அதாவது -11.91%. அண்ட் portfolio mutual fund பார்த்தா -10.80. அண்ட் நிஃப்டி பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 10% நம்ம ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து கீழே விழுந்துருக்குது. இதில் -10.8% எப்படி mutual fund வந்துச்சு அப்படின்னா, நம்ம வந்து மாதம் மாதம் ஆவரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மாதம் மாதம் ஆவரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் வந்து இது வந்து மைனஸ் வந்து கம்மியாகிட்டே போதே தவிர இது வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுன்னு அர்த்தம் கிடையாது. நம்ம ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டிக்கு அந்த மிட் கேப் எல்லாம் பார்த்தோம்னா -22% வந்து mutual fund வந்து கீழே விழுந்துருக்குது. அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டும் இதில் நம்ம வந்து அட்டாச் பண்ணிக்கிறோம். அதையும் நீங்கள் பார்க்கலாம். அதை கம்பேர் பண்ணும்போது -22% நம்ம -12% தான் இது பண்ணுவோம். ஏன்னா நம்ம அதிகபட்சமாக நம்ம வந்து மிட் கேப் தான் வச்சுக்கிறோம். அது வந்து இது. இப்போ அடுத்து நம்ம ஸ்டாக் லெவலில் பார்க்கலாம். இத்தனை வாரத்தில் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம 12வது வாரத்தில் நமக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ பார்ப்போம். இப்போ பார்க்கும்போது இதுதான் நம்ம ஹை லெவலில் பார்த்தோம். இப்போ ஸ்டாக்ஸ், இண்டிசஸ், ப்ரீஷியஸ் மெட்டல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதில் வந்து பார்க்க முடியுது. எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ் கீழே இருக்குது, இல்லை ப்ளஸில் இருக்குதா அப்படிங்கிறது. ப்ரீஷியஸ் மெட்டல் வந்து போன வாரத்தோட இந்த வாரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. போன வாரம் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்துச்சு. அப்புறம் mid cap, small cap, large கேப்பில் ஒவ்வொரு ஃபண்டு நம்ம வச்சுக்கிறோம். அந்த ஃபண்டெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது கிட்டத்தட்ட 13%, 13.5%, 7, 6.5% இதெல்லாம் வந்து கீழே இருக்குது. இதுவும் நான் சொன்ன மாதிரி தான் போன வாரம் பார்த்தோம் அப்படின்னா 14.5% மேலே இருந்துச்சு. அது வந்து ஆவரேஜ் பண்ணதுக்கு முன்னாடி இப்போது எக்ஸ்ட்ரா கூட ஒரு 1000 ரூபா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அதாவது மூணாவது மாதத்துக்கான எஸ்ஐபி வந்து நம்ம பண்ணிட்டோம். அது பண்ணினதுக்கப்புறம் பார்த்தோம்னா நமக்கு ஆவரேஜ் வந்து கீழே போய்கிட்டு இருக்கே இருக்குது. இது வந்து என்ன வந்து இது நம்ம இப்போ mutual fund பெஸ்ட்டாக அப்படின்னு கேட்டால் அது வந்து நான் வந்து சரி அப்படின்னு சொல்ல மாட்டேன். எஸ்ஐபி நம்ம வந்து எப்போவுமே மார்க்கெட் கீழே விழும்போது அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆவரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால் அது வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து மேலே போகக்கூடிய மார்க்கெட்டில் வந்து எஸ்ஐபி வந்து பெஸ்ட்டு கிடையாது. நம்ம லம்சம் அமௌண்ட்டை நம்ம வந்து portfolio தான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லுவேன். இதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா எஸ்ஐபி வந்து நம்ம ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம ஆயிரம் ஆயிரமாக போடும்போது 2000த்தில் கூட ஒரு 1000 ரூபா வரும்போது ஆவரேஜ் பண்ணும்போது அது வந்து ஒரு பெரிய வேல்யூவாக இருக்கும். இன்னும் ஒரு வருஷம் 1.5 வருஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 15,000த்தில் ஒரு 1000 ரூபா ஆட் ஆகும்போது அது வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்காது. ஆனால் லம்சம் அமௌண்ட்டை வந்து நம்ம எப்படி சூஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து ஸ்டாக்ஸ் வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணும். இதுதான் வந்து என்னோட இது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட நம்ம portfolio இன்னமும் நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது. ஆனால் வேல்யூ படி நம்ம வந்து இப்போ டவுனு. ஆனால் அடுத்த வாரம் நம்ம என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படி ஸ்டாக்ஸ் படி பார்க்கும்போது டாடா பவர், சுந்தரம் ஃபைனான்ஸ், அப்புறம் AWL இது வந்து கொஞ்சம் பாசிட்டிவ்ல இருக்குது. மிச்சம் எல்லாமே நெகட்டிவ் ஜோனில் தான் இருக்குது. அப்புறம் இண்டிசஸ் கொஞ்சம் எல்லாமே நெகட்டிவ்ல தான் இருக்குது. இதில் கூட பார்த்தா தெரியும், நிஃப்டி பீஸ் நம்ம ஆரம்பிக்கும் போது வாங்கியிருந்தோம், அதோட வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா -10% இருக்குது. அதாவது நம்ம வாங்கின இதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண தேதியிலேருந்து நிஃப்டி 10% கீழே விழுந்திருக்குது. ஆனால் நம்ம portfolio -12% தான் விழுந்திருக்குது. இதில் என்ன பெரிய ஆச்சரியம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா நம்ம வச்சிருக்கிறது அதிகபட்சம் ஒரு 75% வந்து நம்ம மிட் கேப் தான் நம்ம ஹோல்ட் பண்ணியிருக்கிறோம். அது அப்படி இருந்துமே நம்ம வந்து நம்ம ஓரளவு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிக்கிறத விரும்புகிறேன். சில்வர் பீஸு, கோல்டு பீஸு அது வந்து போன வாரத்துக்கு கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல, கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணல இல்லை, கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்புறம் நம்ம அதுக்கு தேவையான ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே இது போட்டிருக்கிறேன், இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம முதலாக வாங்கினது 16 டிசம்பர் 24, 2024. அப்போ உள்ளபடி கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா -22.5% வந்து மிட் கேப் வந்து கீழே விழுந்துருக்குது. மியூச்சுவல் ஃபண்டும் சரி, மிட் கேப் 150% எடுத்து பார்த்தாலும் இதை நான் இன்னொரு ஸ்க்ரீன்ஷாட்டில் காட்டுறேன். இது -18.62% வந்து கீழே விழுந்துருக்குது. அந்த 11/12/2024 அப்படிங்கிறது போட்டிருக்கிறத பார்த்தா இப்படி தான் வந்து இதாக இருக்குது. 20% மேலே விழுந்திருக்கு மிட் கேப்பு. ஆனால் நம்ம மிட் கேப்பு portfolio நம்மளும் வச்சிருக்க தான் செய்தோம். நம்மளோட இது வந்து -12% இருக்குது அப்படிங்கிறது வரைக்கும் நம்ம வந்து வேல்யூ படி நம்ம வந்து ஃபெயில் ஆன மாதிரி தெரிஞ்சாலும் நம்ம வந்து இன்னமும் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுறோம். அடுத்த வாரம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி.